அதற்கடுத்து சுருக்கு பை. இந்த சுருக்கு பையுமே நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்துட்டிங்கன்னா எல்லா பொருளுமே வாங்கிட்டு நல்ல திவ்யமாக நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். இது வந்து சுருக்கு பை. இதில் தான் நான் வந்து பெரும்பாலும் நகைகள்லாம் போட்டு வச்சுப்பேன். இது வந்து வெள்ளி கடா பேங்கிள், கடா வளையல். இது வந்து ஒரு காரணத்துக்காக வாங்கியிருக்கேன். இதை நான் போட்டுட்டு இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம், சரிங்களா? இதுவும் நான் வந்து குபேர பூஜையில் வச்சு எடுத்துகிட்டு தான் போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். அதற்கு அடுத்தது என்னுடைய கோல்டு வளையல். இது வந்து நான் பழசாக போட்டிருந்த வளையல் வந்து மேலே அந்த தங்கம்லாம் வந்து உறிஞ்சி வந்துருச்சு. அது பத்து வருஷமாக போட்டிருக்கேன்னா அதனால் அது வந்து மேலெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. புடவையிலலாம் வந்து நூலெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சுது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இதை அப்படியே அந்த பழைய வளையலை கொடுத்துட்டு அது கூட தங்கம் சேர்த்து உடஞ்சது அது இதெல்லாம் இருந்ததா அதெல்லாம் சேர்த்து போட்டு என்ன பண்ணிட்டேன், புதுசாக வளையல் வாங்கியிருக்கேன். இதுவும் இன்னும் நான் போடாமல் தான் வச்சுருக்கேன். இதுவும் வந்து நம்ம அந்த பூஜையில் குபேர பூஜையில் வச்சு எடுத்துட்டு அதற்கு பிறகு தான் போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக இதுவுமே நான் போடாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். பாருங்க எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கா? இதுவும் வந்து எப்போதுமே நான் எனக்கு தங்கமாகட்டும் வெள்ளியாகட்டும் எந்த நகையாக இருந்தாலும் சரி, சின்ன கடை செல்வ அண்ணன் கடை, அந்த செல்வ அண்ணன் கிட்ட சொல்லி தான் நான் வந்து இந்த வளையலை வந்து நான் தான் செஞ்சுருக்கேன். அந்த அண்ணன் நிறைய டிசைன்லாம் வந்து அனுப்புவாங்க. ஆனாலும் ஒரு ரெண்டு மூணு இது நல்லா இருக்குதுமா அப்படின்னு அனுப்புவாங்க. சரிண்ணா நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இதே நீங்கள் செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு மட்டும் நான் கொடுத்துருவேன். செல்வ அண்ணா கிட்ட செஞ்சது தான் இது. எங்களை எங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே செல்வ அண்ணா ரொம்ப ராசியான ஒரு அண்ணா. அவர் வந்து செஞ்சு கொடுத்தாருன்னா நகை, அந்த நகை வந்து அடகு போகாது, மிஸ் ஆகாது, விற்கக்கூடிய சூழல் வராது. மேலும் மேலும் எங்களால் முடிஞ்சது ஒரு கிராமாவது கூட வாங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு செல்வ அண்ணன் வந்து எங்களுக்கு ரொம்ப ராசியான ஒரு அண்ணன்.